ப்ரைஸ் ஃபிக்ஸிங் அப்படின்னு ஒரு பெரிய சேலஞ்சபிள் ஒரு டாஸ்க் இருக்குது. இந்த உற்பத்தியாகி வர பொருட்கள் சந்தைக்குள் போகும் பொழுது அந்த என்ட்ரி ஆஃப் ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட் என்ட்ரி, அப்போ தான் அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கிற ஒரு இதே வரும். அது 100 ரூபாய்க்கு ஒரு சட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்து 99 ரூபான்னா கூட வந்துடுவாங்க. நீங்கள் 101க்கு போனீங்கன்னா கேள்வி வைப்பாங்க, ஏன் 101 கொடுத்து வாங்கணும், இவ்வளோ நாள் 100 ரூபாய்க்கு வாங்கணுமேனு. ஏன்னா இந்த மைண்ட் செட் ஆயிரும். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங் வந்து மைண்ட் செட்டிங் ஒன்று பண்ணுறது, மைண்ட் செட், இந்த பொருள் இந்த இந்த இதுக்கு தான் அப்படின்னு. எங்கேயோ ஒரு இடத்துல ரயில்வே தண்டவாளம் வளையுதுல அப்படின்னு கேட்டால் கூட கரெக்டான பாதை கொண்டு போயிரும் பார்த்தீங்களா, எங்கேயும் கவுத்தி விடாதுல்ல. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த மார்க்கெட்டிங்கில் ப்ரைஸ் ஃபிக்ஸிங் அப்படின்னு ஒரு பெரிய சேலஞ்சபிள் ஒரு டாஸ்க் இருக்குது. இந்த உற்பத்தியாகி வர பொருட்கள் சந்தைக்குள் போகும் பொழுது அந்த என்ட்ரி ஆஃப் ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட் என்ட்ரி, அப்போ தான் அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கிற ஒரு இதே வரும். அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் கான்ஸ்டன்ட் ப்ரைஸாக அது மாறுதா அப்படிங்கிறதெல்லாம் வேறு. ஆனால் அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கில் வந்து சில டேட்டாஸ் தேவைப்படும் ஒரு பொருளுக்கான விலையை நிர்ணயிக்கும் பொழுது. உதாரணமாக நீங்கள் கார்மெண்ட்ஸ் ஜவுளித்துறையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெடிமேட் கார்மெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி வந்து யாரும் துணி எடுத்து தையல் நிலையத்தில் கொடுத்து தைச்சு போடுறவங்க வந்து ரொம்ப கம்மி. எல்லாம் மார்க்கெட் இதுக்கே போயிட்டாங்க, ரெடிமேட்டுக்கே போயிட்டாங்க. டைமிங் இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடிமேட் கார்மெண்ட்ஸ்குள்ளே போயிட்டாங்க. நான் அந்த துணின்னு எடுத்துக்கோங்களேன், நிறைய ஜவுளி கடைகள் இருக்குது, வித்தியாச வித்தியாசமான விழாக்கால ஆஃபர்கள், சீசன், அதாவது சீசன் ஆஃபர்ஸ், அதான் சீசன் ஆஃபர்ஸ், பீரியாடிக்கல் ஆஃபர்ஸ், இதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய பொருளை இது பண்ணுறாங்க. இதில் ப்ரைஸ் ஃபிக்ஸிங் இருக்குது பார்த்தீங்களா. சில கடைகளுக்கு போனால் நமக்கு விலை குறைவான ஆடைகள் கிடைக்கும், துணிகள் கிடைக்கும் அப்படின்னா அந்த கடையில் வந்து கூட்டம் அலமோதும். அந்த விலை குறைவாக நீங்கள் ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் அந்த விலையை நிர்ணயிச்சிட்டிங்கன்னா, என்னுடைய முந்தைய காணொலியில் கூட போட்டிருந்தேன், நீங்கள் ஒரு முறை அந்த அந்த விலையை நிர்ணயிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் you never change or never increase. சேஞ்ச்னால் நீங்கள் ரெடியூஸ் பண்ணலாம். இன்னும் 100 ரூபாய்க்கு ஒரு சட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்து 99 ரூபான்னா கூட வந்துடுவாங்க. நீங்கள் 101க்கு போனீங்கன்னா கேள்வி வைப்பாங்க, ஏன் 101 கொடுத்து வாங்கணும், இவ்வளோ நாள் 100 ரூபாய்க்கு வாங்கணுமேனு. ஏன்னா இந்த மைண்ட் செட் ஆயிரும். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங் வந்து மைண்ட் செட்டிங் ஒன்று பண்ணுறது, மைண்ட் செட், இந்த பொருள் இந்த இந்த இதுக்கு தான் அப்படின்னு. உதாரணத்துக்கு பாருங்கள், துணி நான் இப்போ சொன்னதே எடுத்துக்கங்க. ரேமண்ட் வந்து the complete man அப்படின்னு போட்டே கொடுப்பாங்க. ஒரு முழு மனிதன், முழுமையான மனிதன் என்றால் அவர் ரேமண்ட் ஆடை அணிந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கலாம். அப்போது எனக்கு தெரிந்த வகையில் ஒரு 15-20 வருஷம், குறைஞ்சபட்சம் 20 வருஷத்துக்கு முன்னாடியோ 20 வருஷத்துக்கு முன்னாடியோ அப்போவே ஒரு மீட்ரு வந்து 1500 ரூபாய்க்கு, அன்றைக்கி வந்து ரொம்ப சிலருடைய சம்பளமே 5000க்குள்ளே தான் இருக்கும். அன்றைக்கி ஒரு மீட்ரு 1500 ரூபா ஷர்ட், அந்த ஷர்ட் துணியோட விலை ஒரு மீட்ரு 1500 ரூபாய்க்கு மீட்ரு ஷர்ட்லாம் வச்சு விற்றாங்க. அதே நகரத்தில் அதே சிட்டியில் ஒரு ரெடிமேட் ஷர்ட் 200 ரூபாய்க்கு விற்பாங்க. இப்போ நீங்கள் இந்த ரெண்டையும் எப்படி கம்பேர் பண்ணுவீங்க பாருங்கள். ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கிறது இங்கே தான் வருது. அப்போ அந்த 200 ரூபாய்க்கு ரெடிமேட் ஷர்ட் விற்கிற உங்கள் கடையிலையும் கூட்டம் நிறைய இருந்தது. இந்த ரேமண்ட் ஷோரூமும் 1க்கு 4 ஷோரூம் வச்சுருந்தாங்க அந்த சிட்டியில். யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ அந்த அந்த மக்களுடைய வாங்கும் திறனை கணித்து இந்த நிறுவனங்கள் எப்படி உள்ள போட்டி போடுறாங்கன்னு பாருங்கள். குமார் ஷர்ட்ஸ் அது இப்போவும் கூட ஃபேமஸாக தான் இருக்கும். குமார் ஷர்ட்ஸ் வந்து 200 ரூபா 300 ரூபாய்க்கு உங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கும். அப்படியே நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு 6 மாதம் உழைக்கும், அவ்வளோதான், யூசேஜை பொறுத்து. நீங்கள் ரேமண்ட்டில் வாங்கினீங்கன்னா அதனுடைய ஆயுள் காலம் நிறைய இருக்கலாம். ரேமண்ட்டுடைய குவாலிட்டி, அதனுடைய உங்கள் தோற்றத்தை எப்படி கொடுக்குன்றது, அந்த கலர், அந்த யான், அந்த நூலில் இருக்கிற கலர் வந்து எவ்வளோ நாள் நீடிச்சிருக்கும், ஃபேட் ஆகாமல் இருக்கும், இதெல்லாம் சார்ந்தது தான் ரேமண்ட்டுடைய தரம். ஸோ இப்போ நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கில் வந்து ஆரம்பத்திலேயே உங்கள் ப்ரைஸை வந்து நீங்கள் மாற்றம், அதாவது சந்தை என்ன ஏற்ற இறக்கத்தில் இருந்தாலும் நம்ம இந்த ப்ரைஸ் விற்கிறதுனால நமக்கு நட்டம் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடுதலாக இருந்தாலும் எப்படிங்க நான் அந்த அந்த ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணால் நான் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அந்த அட்வைஸ் சொல்கிறேன். ஏற்கனவே ரன் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வேறு ஸ்ட்ராட்டஜி. இந்த நான் வந்து என்ட்ரி ஆகிறவங்களுக்கு நீங்கள் முதல்ல நல்ல விலையை கூட நல்ல ஒரு 100 ரூபா மீட்ரு விற்றுட்ருக்கா 200 ரூபான்னு கூட ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் மீதி இருக்கும் 100 ரூபா அதிகமாக நீங்கள் வச்சதுனால இதில் இந்த விழாக்கால சலுகைகள், அதாவது இந்த பீரியாடிக்கல் ஆஃபர்ஸ், ஆடி மாதம் அல்லது இப்போ தீபாவளி தள்ளுபடி, பொங்கல் தள்ளுபடி, கிறிஸ்மஸ் தள்ளுபடி, ரம்ஜான் தள்ளுபடி, இப்படி ஒவ்வொரு பீரியாடிக்கல் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? இதில் இது any time it can be terminated. உங்களை யாரும் வந்து ஏன் நீங்கள் ஆஃபர் கொடுக்கலன்னு கேட்க மாட்டாங்க, ஏன் விலையை கூட்டினீங்கன்னு தான் கேட்பாங்க. புரியுதுங்களா? நான் சொல்கிற ஒரு அடிப்படை ரகசியம் புரிஞ்சுக்குங்க. அந்த சட்டையில் விலை என்ன இருக்கும், 1000 ரூபான்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விழாக்கால ஆஃபர் 750 ரூபா, 750 கொடுத்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு தான் லாபம் கிடைச்சிருக்கும், பெரிய லாபம் கிடைக்காத சூழல்னு வச்சுக்கிடுங்க ஒரு பேச்சுக்கு. இப்போது அந்த ஆஃபர் வந்து 3 மாதத்தில் முடிஞ்சிடும். உதாரணத்துக்கு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வச்சுக்கோங்க. ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் 3 மாதத்துக்குள்ளே இந்த ஷர்ட்டை ஆஃபர்னு போட்டு விற்றுட்டிங்கன்னா 750 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் 1000 ரூபாய் இதில் ப்ரைஸ் இருக்கும். நீங்கள் அடுத்து ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் அவங்க வாங்க வரும்போது அதே ஷர்ட்டை வந்து 1000 ரூபாய்க்கு தான் இருக்கும். அவங்க ஏன் ஆஃபரை தள்ளுபடி பண்ணீங்கலாம் கேட்க மாட்டாங்க. செலவு சரி, அன்றைக்கி ஆஃபர் கொடுத்தாங்க வாங்கிட்டாங்க, ஆனால் சட்டை நல்லாயிருக்கு. புரிஞ்சுட்டிங்களா? உங்கள் தரத்தை அப்படி தான் போய் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். உங்கள் பிராண்ட் அப்படி தான் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது தனி கலை. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறேன். ஏன்னா பிஸ்னஸில் வந்து இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய கலை.
அப்போ அந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு, அந்த ஷர்ட் நல்லா இருக்குது, போன முறை 750 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, ஆனால் இந்த முறை அது 1000 ரூபாய்க்கு தான் வாங்க முடியும், பரவாயில்லை, அவங்களே காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா ஆஃபர் வந்து பையர்ஸோட ரைட்ஸ் கிடையாது, பையர்ஸோட உரிமை கிடையாது, எனக்கு இவ்வளோ ஆஃபர் நீங்கள் கொடுத்தே ஆகணுங்கிறது. இந்த ஆஃபர் இப்படி கொடுக்குறோங்கிறது வந்து செல்லர்ஸோடைய பிளான் இது. இதனால இது இவங்களுக்கு புரியும், சரி போன முறை ஆஃபர் இல்லை இருந்தாலும் சட்டம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ the referrals அது ரொம்ப முக்கியம். அது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தேவை. த ரெஃபரல்ஸ், ஒருத்தர் வாங்கிட்டு இன்னொருத்தர் வாங்க சொல்கிறது, அதுவும் இளைஞர்களிடத்தில் வந்து இந்த ரெஃபரல்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த இளைஞர்களுக்கு ரெஃபரல்ஸ் என்ன கொடுத்தா நம்ம அடுத்தடுத்து நம்முடைய தயாரிப்புகளை முன் எடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுல நீங்கள் ரெஃபரல்ஸ் எடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங்க்கு உதவும். So the price fixing and referrals, customer referral, இந்த கஸ்டமர் ரெஃபரல், இந்த ரெண்டுமே உங்களுடைய வியாபாரத்தை ஒரு இணையான ரயில்வே தண்டம் மாதிரி வர மாதிரி இணையாக ஸ்டடியாக போகும். எங்கேயோ ஒரு இடத்துல ரயில்வே தண்டவாளம் வளையுதுல அப்படின்னு கேட்டால் கூட கரெக்டான பாதை கொண்டு போயிரும் பார்த்தீங்களா, எங்கேயும் கவுத்தி விடாதுல்ல டேன் ஆனால் கூட, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி இது உதவும். So the price fixing, how to maintain the price in constant price in market and how to get the customer referrals, இதெல்லாமே தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களில் வரும். நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த இதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.